ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கன்னியாகுமரி ட்ரிப்பில் ஷாப்பிங் பண்ணணும்.
அதில் சிரட்டையில் அதான் நல்லா இருக்கு. என்னப்பா
அதில் கன்னியாகுமரி அப்படின்னாலே இது மாதிரி வுட்டு நல்லா நிறைய பொருட்கள், ஹேண்ட் ஒர்க்லாம் நிறைய இருக்கும்.
இப்போ இதுவா இதை வச்சிருவோம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த சங்கு ஐட்டம், சோவி இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்.
இது போடக்கூடாது.
கடல் இல்லையா கன்னியாகுமரி, அதில் நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருப்பாங்க.
இது தள்ளிக்கோங்க.
அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த சங்குகளே பார்த்திங்கன்னா நிறைய சங்குகள், அதில் வந்து மாலை, ப்ரேஸ்லெட்டு இப்படி நிறைய இருக்கும்.
இதெல்லாம் ஒரிஜினல். தெரியல.
அது மாதிரி ஹேண்ட் ஒர்க்கு நிறைய சின்ன சின்ன ட்ரீஸ் மாதிரியெல்லாம் பார்த்திங்களா, அதை சங்கிலே செஞ்சு வச்சுருப்பாங்க.
இது எவ்வளவு?
ரேட்டும் அப்படி ஒன்றும் காஸ்ட்லியாக இருக்காது, ரொம்ப சீப்பாக இருக்கும். செயினுகள்லாம் நிறைய இருக்கும். அதே மாதிரி இந்த முத்து அந்த பாசிகள் அதுலேயும் நல்ல ரேட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருப்பாங்க செயின்லாம். அது மாதிரி இந்த சிவலிங்கம், ஸ்படிகத்துலேயே சிவலிங்கம் அந்த மேலே இருக்கும், அதை பாருங்கள்.
இது என்ன ரேட்டு?
நிறைய சங்குகள் பார்த்திங்கன்னா மேலே வச்சுருப்பாங்க, வெரைட்டியாக பாலிஷ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸ்படிக சிவலிங்கம் நிறைய இருக்கும். பிளாட்ஃபார்ம்லேயே நிறைய விற்கும். ஈவினிங் 4 மணி பார்த்துட்டிங்கன்னா 4 மணிக்கு மேலே கடல் ஓரத்துலேயே நிறைய கடைகள் வந்து இருக்கும், அதிலே எடுக்கலாம். கடைகளுக்குள்ளே தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அது மாதிரி திங்ஸ் எல்லாம் ரேட் வைஸாக பிரித்து வச்சுருப்பாங்க. 5 ரூபாய்க்குள்ளது, 10 ரூபாய், 20 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வெரைட்டிஸாக பிரித்து பிரித்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த இதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். பாருங்கள், அந்த 10 ரூபாய்க்குள்ள. அது மாதிரி நிறைய பொம்மைகள், நிறைய இந்த ஃபர்ரு, அது ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அது மாதிரி இந்த சில கடைகளில் பார்த்திங்கன்னா பொருட்கள்லாம் அப்படியே நூலெல்லாம் அப்படியே வெளியே வந்து வந்து இருக்கும், ஃபினிஷிங் நல்லா இருக்காது. இது அப்படி இல்லை, பொம்மைகள் ரியலாக இருந்துச்சு. நிறைய இந்த பில்லோஸ்லாம் இருந்துச்சு வெரைட்டிஸாக, ரேட்டும் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வாங்கின பொருள் எல்லாத்தையுமே அதில் நிறைய நான் வாங்கினது வுட்டில் செஞ்ச பொருட்களை தான் ஃபேன்சியாட்டு ஷோகேஸில் வைக்கிற மாதிரி வாங்கினேன். அது எல்லாத்தையும் நான் வந்து இப்போது வரிசையாக வச்சுருக்கேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் வாங்கினது என்ன அப்படின்னா சப்பாத்தி கட்டை வந்து வாங்கினேன். அது பார்த்திங்கன்னா இது நான் வச்சுருந்த நிறைய கடைகளில் நான் வாங்கும்போது அதில் வந்து ஃபினிஷிங் சரியில்லாமல் அப்படியே அந்த மரம் வந்து அப்படியே தூக்கி தூக்கிட்டு நிற்குமா. ஸோ அந்த இதில் பிரச்சனையாக அது வந்து இந்த சப்பாத்தி அப்படியே இழுக்கும். சப்பாத்தி செய்யும்போது அப்படியே பிஞ்சு பிஞ்சு வரும். இது நல்லா இருந்துச்சு. நான் போட்டேன், சப்பாத்தியும் போட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே அழகாக வந்துச்சு, ஷேப் நல்லா இருந்துச்சு. அதனால் இந்த சப்பாத்தி கட்டை ஒன்று வாங்கினேன். அடுத்தது நான் வாங்கினது பார்த்திங்கன்னா இந்த சிரட்டையிலேயே அந்த பத்தி ஸ்டாண்ட் வந்து வாங்கினேன். பார்த்திங்கன்னா சிரட்டையை வந்து நல்லா பாலிஷ் பண்ணி அதில் வந்து பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. கீழே அந்த சின்ன பிள்ளைங்க செப்பு சாமான் இருக்குல்ல, அதை மாதிரி ஒட்டி ஸ்டாண்ட் மாதிரி வச்சுட்டு மேலே வந்து பத்தி ஸ்டாண்டாக வச்சுருந்தாங்க. பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நான் பத்தி ஏற்றி வச்சா அந்த குப்பைகள் அந்த இது இருக்கு இல்லையா, அந்த பொடியெல்லாம் கீழே விழாது, அந்த சிரட்டைக்குள்ளேயே இருக்கும். அதே மாதிரி குங்குமச்சிமிழ் பார்த்திங்கன்னா மரத்துலேயே செஞ்சது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இதை நான் ஷோகேஸில் வச்சுருக்கேன். சூப்பராக இருந்துச்சு. உள்ளேயும் ஸ்பேஸ் நல்லாயிருக்கும், குங்குமம் போட்டு வைக்கலாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மரத்தில் செஞ்சது. இந்த பித்தளை வெள்ளின்னு வச்சுருந்தாலும் இதில் இருக்கிறது ரொம்ப அழகாக இருந்துச்சு.
அடுத்தது நான் வந்து ஒரு லேம்ப் மாதிரி ஒன்று வாங்கினேன். இதில் என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் பெட்ரோமாஸ் லைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏதாவது கோயில் ஃபங்க்ஷன் சப்பரம் போகும்போதெல்லாம் தலையில் தூக்கிட்டு வருவாங்களா, அந்த இதான். இதில் பார்த்திங்கன்னா இந்த மேலே இருக்கக்கூடிய அந்த க்ளோஸ் பண்ணக்கூடிய அந்த மூடியில் தான் ஒரு ஓட்டை கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஒயர் சொருவி உள்ளே பல்ப் வச்சுட்டோம்னா இது வந்து கரண்டில் ப்ளக் பாயிண்டில் சொருவிக்கலாம். உள்ளே வந்து லைட் எரியும். அதான் அதனுடைய அமைப்பு. நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த நெட்டு கொடுத்துருந்தாங்க, அந்த சுற்றி வெளிச்சம் வர்றதுக்கு. உள்ளே நிறைய ஸ்பேஸ் இருந்துச்சு. கீழே பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பெட்ரோமாஸ் லைட்டெல்லாம் மண்ணெண்ணெய் ஊற்றி அதை மூடுறதுக்கான மூடி மாதிரி அதையும் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது மாதிரி இந்த பம்ப் பண்ணுவாங்க. அந்த அதில் பம்ப் பண்ணும்போது தான் அந்த ஏர் வர வர லைட்டு நல்லா எரியும். அந்த இது மாதிரியே இந்த பம்பிங் அது மாதிரிலாம் வுட்டுலேயே செஞ்சு செஞ்சு வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் இது என்னுடைய வால் பெயிண்ட்டுக்கு ஏற்றது மாதிரி இருந்ததுனால நான் நிறைய வுட்டோர் டேபிள்ஸ் எல்லாமே ஒரு மாதிரி வுட் கலரில் தான் வச்சுருப்பேன். ஸோ இதுவும் அதுக்கு மேட்சாக இருக்க போய் நான் அப்படியே தொங்க போட்டேன். என்னுடைய செவுத்துல போடும்போது கிட்டக்க ஷோகேஸு அதில் இருக்கக்கூடிய அந்த கலர்ஸ்க்கும் இந்த லைட் இந்த லேம்ப் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. மேட்சாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ பாருங்கள், நான் தொங்க போட்டிருக்கிறேன். தூரம் இருந்து பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Subscribe பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் Subscribe பண்ணிடுங்க. அப்படியே like பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.